இல்லை நான் கேட்குறேன், savukku shankar என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை சமூக சேவகரா, இல்லை இந்த இந்திய பொருளாதாரத்தையே தூக்கி நிறுத்துறதுக்காக அரும்பாடுபட்டவரா?
ம்.
இல்லை வந்து இப்போ நீங்கள் வந்து மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதில் சில பிரச்சனைகள் சொல்லுங்கள்.
சரி, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு சார்.
சில பிரச்சனைகள் குறிப்பிட்டு சொல்லுங்க.
பெண்களை எடுத்துக்கிட்டா ஒரு யூடியூபரை அரெஸ்ட் பண்றதுல இவ்வளவு முனைப்பு காட்டுதே இந்த அரசாங்கம், அது ஏன்?
இல்லை நீங்கள் வந்து யூடியூபர் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. இந்த யூடியூபர் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை savukku shankar வந்து Varahi பற்றி பேசுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நிச்சயமா
யாரும் dmk க்கு ஆப்போசிட்டா பேசக்கூடாதா?
ஆட்சின்னு இருந்தால் குறை இருக்க தான் செய்யும். தேவையில்லாத விமர்சனங்களை எதுக்கு நாங்கள் தாங்கிக்கணும்? எங்கள்கிட்ட ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு. சவுக்கு சங்கரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா savukku shankar வந்து குற்றவாளி. ஓடுறவன் சும்மா இருக்கிறவன் காலில் சலங்கை கட்டி விட்டு ஆட வைக்கிறதெல்லாம் இந்த ஊடகங்கள் மட்டும்தான். அவர் சும்மா கைது செஞ்சுட்டா.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திமுக கழக பேச்சாளர் சதீஷ் வீராசாமி அவர்கள் தான் இருக்காரு. அவரோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இப்போ வந்துட்டு யூடியூப் ஓபன் பண்ணாலே இல்ல எந்த ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஓபன் பண்ணாலும் ஒருத்தரோட ஃபேஸ் தான் இருக்கு, அவரோட நியூஸ் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஹ் savukku shankar அவர்களை வந்துட்டு திரும்பவும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. திரும்பவும் அரெஸ்ட் பண்றதுக்கான நிலை என்ன சார்? அதோட பின்னணி தான் என்ன?
இல்லை நான் கேட்குறேன், savukku shankar என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை சமூக சேவகரா, இல்லை இந்த இந்திய பொருளாதாரத்தையே தூக்கி நிறுத்துறதுக்காக அரும்பாடுபட்டவரா?
ம்.
அவர் கைது செஞ்சா என்ன, செய்யலைன்னா என்ன? கஞ்சா குடிச்சிட்டு தேனியில் இருந்ததால் அவர் கைது செஞ்சுருக்காங்க. அவர் கைது செஞ்சதன் பிறகு குண்டாஸ் போடப்படுது, குண்டாஸ்லேருந்து வெளியே வராரு, திரும்ப நீதிமன்றத்தில் ஆஜராகணும். ஆஜராகாத காரணத்தால், பிடி வாரண்ட் காரணத்தால் அவர் வந்து மீண்டும் கைது செய்யப்படுறாரு. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் ஏதோ மிக மிக சிறந்தவர், நல்லவர், அவரை நீங்கள் வந்து போற்றி பாராட்டுற மாதிரி எதுக்கு இந்த கேள்வினே எனக்கு வந்து சுத்தமாக தெரியல.
சார், இப்போ வந்துட்டு அரசியல்ல பல விஷயங்கள் போது பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா யாருக்குமே முன்னாடி வந்துட்டு குரல் எழுப்பணும், அவங்களுக்கு எதிராக பேசணும் அப்படின்ற ஒரு துணிச்சல் இருக்கு அப்படின்னு பார்த்தா யாருக்கும் இருக்கிறது இல்ல.
ம்
அந்த வகையில இவர் வந்துட்டு ஓகே மக்களின் பிரதிநிதியா இருக்காரோ இல்லையோ, ஒரு விஷயத்த வந்துட்டு ரொம்ப போல்டா எடுத்து சொல்றாரு அப்படின்னா அப்ப அவரை பத்தி பேசுறதுல என்ன தப்புன்னு நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு புரியல சார்.
நல்லது, நீங்கள் கேட்குற கேள்வி வந்து மிக நல்லது. இப்போ வந்து அவர் வந்து மக்களுக்காக பேசுகிறாரு, இருக்கிற குறைகளை எடுத்து பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவரால் பயனடைஞ்சவங்களோட அவரால் பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகம். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து சவுக்கு சங்கரால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை சீரழிகிறதுக்கு savukku shankar காரணமாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனை பற்றி நாம் பேச வேண்டிய கட்டாயம் ஏன் அப்படின்றத தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி வைக்கிறேன்.
ஓகே, கரெக்ட் தான் நீங்க சொல்ற மாதிரியே இருந்தாலும் இப்ப இருக்க அரசியல் தலைவர்களோ இல்ல யாருமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகியன் அப்படின்னு சொல்ல முடியுமா சார்? சொல்லிட முடியுமா? ஏன்னா நீங்க வந்துட்டு ஒரு அரசியல்ல இருக்கீங்க, பேசுறீங்க அப்படின்னும் போது உங்க மனசாட்சி பிரகாரம் ஒரு ஆன்சர் சொல்லுங்க. இப்போ இருக்க அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சவுக்கு சங்கரோட கம்பேர் பண்ணும்போது யோகியமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இருக்காங்க இருக்காங்க. இந்த இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை தலை நிமிர்த்தி நிற்க வைத்த எங்கள் திராவிட நாயகர் எங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நூறு சதவீதம் முழுமையாக மக்களுக்காக மட்டுமே இருக்கிறார், மக்களோடு இருக்கிறார், மக்களின் நலனுக்காக மட்டுமே இருக்கிறார், மக்களுக்கான திட்டங்களை மட்டுமே செய்கிறார். இப்படிப்பட்ட ஒருவர் நூறு சதவீதம் என்ன, இருநூறு சதவீதம் மக்களுக்காக மட்டும் இருக்கிறார். அதனால் நான் அடித்து சொல்வேன், அவரை ஒரே ஒருவரை மட்டும் சொல்ல வேண்டும் என்றால் அது எங்கள் முதல்வரை மட்டும்தான் நான் சொல்வேன்.
மக்களுக்காக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதை பாக்குறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் மக்களிடையே நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
சோ மக்களுக்காக இருக்கிறார் அப்படின்றதை எதன் அடிப்படையில சொல்றீங்க சார்?
இல்லை வந்து இப்போ நீங்கள் வந்து மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதில் சில பிரச்சனைகள் சொல்லுங்கள்,
சரி, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு சார்.
சில பிரச்சனைகள் குறிப்பிட்டு சொல்லுங்க.
பெண்களை எடுத்துக்கிட்டா இப்போ தமிழ்நாட்டுல எத்தனை பெண்கள் வந்துட்டு சாகுறாங்க, எத்தனை பெண்கள் வந்துட்டு ஆஹ் இது இப்போ போதைன்னு எடுத்துக்கிட்டா ப எல்லா வீட்லயும் ஆண்கள் இருக்காங்க, போதைக்கு அடிமை ஆகுறாங்க, அது பெண்களை எவ்வளவு பாதிக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. பல பெண்கள் வந்துட்டு கற்பழிக்கப்பட்டு கொலை பண்றாங்க. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதையெல்லாம் தாண்டி இதெல்லாம் பெரிய பிரச்சனைகள். ஒரு குடும்பத்துல பார்த்தா ஆஹ் அடிப்படை தேவைகள் இல்லாத பல பெண்கள்லாம் இருக்காங்க, பல குடும்பங்கள் வாடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மக்களுக்காக இருக்கிறார் அப்படின்றத எதன் அடிப்படையில சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
இல்லை, இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னா, பெண்களுடைய வாழ்வாதாரம் அழியவே காரணமாக எங்கள் முதல்வர் இருக்காருன்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் தலை நிமிர்ந்து இருக்காங்கன்னா அதற்கு காரணம் எங்கள் தமிழ்நாடு முதல்வர் தான். ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. முதன் முதலாக ஆட்சி பிடித்து வந்த உடனே பெண்களுக்கு விடியல் பயண பேருந்து திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. இதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, ஏம்மா வேலைக்கு போகல அப்படின்னா, நான் வேலைக்கு போகிறேன், பத்தாயிரம் சம்பளம் தராங்க, அந்த பத்தாயிரத்தில் மூணாயிரம் பஸ் பார்க்கே போயிடுது, இதில் எங்கே நான் போயிட்டு குடும்பத்தை நடத்துறது, அதனால் அந்த வேலைக்கு போனால் என்ன, நான் போகலைன்னா என்ன அப்படின்ற பல கேள்விகளை பல பதில்களை நீங்கள் கடந்த ஆட்சி காலங்களில் கேட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. நீங்கள் வந்து ஒருவேளை நகரத்தில் வாழக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆனால் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்திலும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்திலும் பெண்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுகின்ற ஒரே ஒரு முதலமைச்சர் என்றால் எங்கள் தங்க தளபதியா திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை நான் அடித்து சொல்வேன், அடித்து சொல்வேன். காரணம் என்னவென்றால், வெறும் வந்து விடியல் பயண திட்டம் மட்டும் இல்லை, அதற்கப்புறம் ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. என்னன்னா, மகளிருக்காக கலைஞர் உரிமை தொகை. அது வந்துட்டு உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை. அந்த உதவி அந்த உதவித்தொகையில வந்து அந்த உரிமை தொகையில வந்து நீங்க மிக முக்கிய ஒரு விஷயம் பார்க்கணும். அது என்னன்னா, இதுக்கு முன்னாடிலாம் நீங்க வந்து ரொம்ப தெளிவா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இந்த ஓய்வூதியம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அது இந்த காலகட்டத்திலையும் வருது. ஒரு குடும்பத்துல ரெண்டு பெண்கள் இருக்காங்கன்னா மாமியார் மருமகள் இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாசம் வருது. அது இல்லாத மாமியாருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வருது. அந்த வீட்டில் ஒரு பையன் இருந்தா தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய், அந்த வீட்டில் ஒரு பெண் இருந்தா அவங்களுக்கு வந்து கல்லூரி போகிறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். இப்படி பார்க்கும்போது ஒரே குடும்பத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குது. இது எல்லா குடும்பத்திலையும் இருக்குதான்னு நான் சொல்லலை, ஆனால் இப்படி இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தினரும் பயனடைச்சிட்டு வராங்க. இப்படி பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே நீங்கள் கேள்விக்காக சில விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் நீங்கள் போய் வெளியே கேளுங்க, எந்த மற்ற சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிராமத்தில் போய் கேளுங்க, அங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் சொல்லுவாங்க, இந்த திமுக ஆட்சியில் தான் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம். அடுத்த இருபத்தாறு இல்லை, முப்பத்தாறு இல்லை, நாற்பத்தாறு இல்லை, ஐம்பத்தாறிலும் திமுக ஆட்சி தான் வேண்டும்னு சொல்லுவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட.
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற மாதிரி இத்தனை வருஷம் நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அவங்க வந்து சரியான ஆட்சி புரிவாங்க அப்படின்னா அது மக்களுக்கு நல்லதுதான். நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ savukku shankar arrest பண்ணது வந்துட்டு அந்த கஞ்சா கேஸ் வந்துட்டு தேனியில போடப்பட்டது, அதுக்காக அவரை சென்னையில அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி இவ்வளோ முக்கியமா சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ற ஒரு விஷயம்
இல்லை, தேனியிலர் வந்து போலீஸ் வந்து சென்னைக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்பொழுது வந்திருக்கும் வேளையில் வந்து இங்கே வந்து அரெஸ்ட் பண்ணவங்க தான் சென்னை போலீஸார். ஆனால் இங்கிருந்து தேனிக்கு அழைத்து சென்றவங்க முழுக்க முழுக்க அனைத்துமே வந்துட்டு தேனி போலீஸார் தான். அதனால வந்து எங்க இருக்கக்கூடியவங்க அவங்களோட வேலையை சரியா பார்க்கணுன்றதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்களே தவிர வேற எந்த விஷயம்
சமூகத்துல வந்துட்டு பல பிரச்சனைகள் நடக்குது. ரேப் கேஸ் அதிகமா பாக்குறோம், கஞ்சா புழக்கங்கள் அதிகமா பாக்குறோம், இன்னும் கொலை பண்றவங்க எல்லாம் அதிகமா பாக்குறோம். இந்த மாதிரி ஆட்கள்லாம் அரெஸ்ட் பண்ணலையே சார், அதை விட்டுட்டு ஒரு யூடியூபரை அரெஸ்ட் பண்றதுல இவ்வளவு முனைப்பு காட்டுதே இந்த அரசாங்கம், அது ஏன்?
இல்லை. நீங்கள் வந்து யூடியூபர் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. இந்த யூடியூபர் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் துருவ் ரத்தி அப்படின்ற ஒருத்தவர் வந்து தொடர்ந்து யூடியூப் சேனலில் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தார். அவர் வந்து பாஜக செஞ்ச பல அட்டூழியங்களை வெளிக்கொண்டு வந்தார். அதனால வந்துட்டு பாஜகவுடைய ஓட்டு அடி வாங்கினதுன்றது நிதர்சனமான உண்மை. அப்படி பார்க்கும்போது ஒரு யூடியூபரோட மவுஸ்ன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய சேட்டலைட்டோட மிகப்பெரிய ஒரு வந்து விஷன் இருக்கிறது. ஏன்னா எல்லாரும் எளிமையாக மொபைலில் வந்து யூடியூப் தான் பார்க்குறாங்க. அதனால அவங்க சொல்கிற கருத்துக்களை உண்மையே உண்மைன்னு நம்புகிறாங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு யூடியூபராக அவங்களுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது. அந்த பொறுப்பை அவங்க சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கும் போது யாரும் வந்து அவங்கள வந்து தவறாக வந்து கைது செய்ய மாட்டாங்க. அந்த பொறுப்பை மீறி போகிற காரணத்தால தான் அவங்கள வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறாங்க.
நீங்க சொல்றபடி எடுத்துக்கிட்டாலும் அவர் வந்துட்டு இப்போ இந்த இரண்டு வாரங்களா தான் ஒரு யூடியூப்ல வந்துட்டு வீடியோ போடுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல, பல நாட்களா போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அவரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரு இப்போ வந்துட்டு ஒரு பிரஸ் மீட்ல Varahi அவர்களை பத்தி பேசியிருந்தாரு, அதுக்கப்புறமேட்டு வருண் அவர்களை பத்தி பேசியிருந்தாரு. அடுத்த நாளே இந்த ஒரு அரெஸ்ட் அப்படின்றத எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை, savukku shankar வந்து Varahi பற்றி பேசுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் வந்து அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்கிறாரு. அப்போ Varahi வந்து இந்த அருண் ஐபிஎஸ் அவர்களை பற்றி பேசுகிறாரு. அவர் அவர் செஞ்ச குற்றங்கள் அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாததெல்லாம் எடுத்து அவிழ்த்து விடுறாரு. அதனால வெளியே வந்த உடனே அப்போ நாம் பேசுகிற மாதிரி வேற ஒருத்தங்க யாரோ பேசுகிறாங்க, அப்போ வந்து இவர் நம்மளை விட அதிகமான தகவல் தேவைப்படுது, அவர் வந்து சரியாக பேசிடக்கூடாது, அவர் வந்து முன்னாடி போயிடக்கூடாதுன்றதுக்காக அவரையும் நம்ம கூடயே வச்சுக்கணுன்றதுக்காக தான் savukku shankar அவர்கள் வந்து Varahiக்கு ஆதரவு தராரே தவிர மற்றபடி எந்த ஒரு நல்ல நோக்கத்திலையும் வந்து Varahi அவர்களுக்கு வந்து savukku shankar வந்து ஆதரவு கொடுக்கல.
ஓகே சார், இப்போ வந்து இந்த ஒரு அரெஸ்ட் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, அப்போ dmk யாருமே விமர்சனம் பண்ண கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன் சார் இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு rights of fundamental of rights இருக்கு, அதுல வந்துட்டு பேசுறதுக்கான உரிமை எல்லாத்துக்கும் இருக்கு, தமிழகத்திலையும் இருக்குதானே, அதை மறுக்க முடியாதே.
நிச்சயமா
யாரும் dmk ஆப்போசிட்டா பேசக்கூடாதா?
ஆட்சின்னு இருந்தால் குறை இருக்க தான் செய்யும். குறையில்லாத ஆட்சியை செஞ்சவங்க மன்னரும் கிடையாது, கடவுளும் கிடையாது. ஏன்னா கடவுளை கூடமே நம்ம ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம திட்ட தான் செய்கிறோம். அதனால் குறை இருக்க தான் செய்யும். அந்த குறைகளை வந்து ஆரோக்கியமான விமர்சனமாக இருந்தால் அதை எல்லாரும் ஏற்றுப்பாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முதல்வரை பற்றி ஆரோக்கியமான விமர்சனங்கள் பல வைக்கும்போது அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் போகக்கூடியவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் தேவையில்லாத விமர்சனங்களை எதுக்கு நாங்கள் தாங்கிக்கணும்? எங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. நீங்கள் வந்து தவறான கருத்துக்களை வந்து முன்வைத்து அதை மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதால மிக மிக தவறான விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட போகுது. அதனால வந்துட்டு மக்களும் வந்துட்டு சரியான புரிதல் இல்லாதவங்களா போயிடுறாங்க. அதனால் மட்டும்தான் தேவையில்லாத கருத்துக்களையும் தவறான விமர்சனங்களையும் வைக்கக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரி கைது செய்கிறாங்க, அவங்க மீது நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க.
நீங்க சொல்றபடியே எடுத்துக்கலாம் சார். அப்படி இருந்தாலும் இப்போ வந்துட்டு லைக் யூடியூபர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்படி பார்த்தா எல்லாரையுமே அரெஸ்ட் பண்றது கிடையாது ஏன் சார்?
இப்போ நான் ஏன் அது சொல்கிறேன்னா, இப்போ வந்து சவுக்கு சங்கரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால், savukku shankar வந்து குற்றவாளி.
ம்.
அவர் வந்து பல குற்றங்கள் பண்ணியிருக்காரு. பல பெண்கள் வந்து வாழ்க்கை வந்து சீரழியறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு.
ம்.
முக்கியமாக கஞ்சா குடித்த வழக்கில் தான், கஞ்சா வந்து அருந்திய வழக்கில் தான் வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதனால் அவர் குற்றவாளின்றதால கைது செய்யப்பட்டிருக்காங்க. மற்றவங்க வாரு யாரும் வந்து அந்த மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடுறது இல்லைங்களா இல்லையா?
ம்.
அதனால் வந்து மற்றவர்கள் மீது வந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கிறது இல்லை.
ஓகே, நம்ம பேசும்போதே நீங்க சொன்னீங்க savukku shankar என்பவர் வந்துட்டு ஒரு பெரிய தியாகியோ யாரும் இல்ல, நம்ம பேசுற அளவுக்கு அவர் பெரிய ஆள் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி ஒரு சாதாரண மனிதரை திரும்ப திரும்ப அரெஸ்ட் பண்ணி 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 இந்த dmk ஆட்சியில இருக்கவங்க தான் வந்துட்டு அவரை பெரிய ஆள் ஆக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம், பெரிய விமர்சனம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு குற்றவாளியை கைது செய்கிறது அது அரசோட உரிமை, காவல்துறையோட உரிமை, அதுக்கப்புறம் வந்துட்டு கோர்ட்டோட உரிமை. இதை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. ஆனால் ஓடுறவன் சும்மா இருக்கிறவன் காலில் சலங்கை கட்டி விட்டு ஆட வைக்கிறதெல்லாம் இந்த ஊடகங்கள் மட்டும்தான். அவர் சும்மா கைது செஞ்சுட்டா பிடிவாரண்ட்டில் வந்துட்டு நாலு நாள் நாலு முறை வந்துட்டு கோர்ட்டுக்கு வரலன்றதால அவரை கைது செய்கிறாங்க. அவர் போயிட்டு கையெழுத்து போட்டு வந்திருந்தா சும்மா இருந்திருக்கும். அதை வந்து ஊதி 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 பெரிசாக்குறது ஃபுல்லாக இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்களை மட்டுமே நம்பி வேலை செய்ய புழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் savukku shankar. அதனால் நாங்கள் எப்பவுமே அவரை வளர்த்து விடணுன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அவரால் எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது.
ஓகே சார், இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, இருந்தாலும் அவர் பிரஸ் மீட்ல பேசும்போது ரொம்ப ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு. இன்னும் எத்தனை டைம் என்னை அரெஸ்ட் பண்ணாலும் திரும்பவும் வந்து நான் இதே மாதிரி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த அரெஸ்ட் எதுக்கு சார்? இதனால என்ன பயன்?
கருத்து சுதந்திரன்றது எல்லோருக்குமானது. உரிமையை வந்துட்டு அவங்களுக்கான உண்மையை உரிமையோட பேசலாம், எல்லாருக்கும் உண்மையானது தான். கருத்து சுதந்திரத்தை யாராலும் பறிக்க முடியாது. நாளைக்கே savukku shankar வந்து ஒரு நல்ல விஷயத்தை பேசும்போது நீ நல்லா பேசுகிற, உன்னை நான் அரெஸ்ட் பண்ணுறேன்னு எங்களால் சொல்ல முடியாது. அவரை தவறான விஷயங்களை, அவதூறான விஷயங்களை பேசும்போது மட்டும்தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த அரெஸ்ட் பத்தி பல விஷயங்கள் பேசணும். அது மட்டும் இல்லாம dmk சார்ந்த பல நன்மைகளையும் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே எங்களோட வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.